நம்ம ஒவ்வொருத்தரும் நம்முடைய சூழலை பார்ப்போம், நம்முடைய வீட்டை பார்ப்போம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்லிட்டாங்க. மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி என்றாங்க. நீங்க பாவத்தை கண்டா கையால தடுங்கன்னாங்க. முதல்ல மாற்றம் நமக்குள்ள இருந்து வரட்டும். ஒவ்வொருத்தரும் நம்முடைய வீட்டுக்குள்ள நம்முடைய பிள்ளைகள் யாரோட பழகுறாங்கிறத கவனிக்கணும். ஏன் லேட் ஆகுறாங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்க? முதல்ல எல்லாம் சிகரெட்டு குடிச்சவனை கண்டுபிடிச்செல்லாம் வாய் நாரும் உதடு கறக்கும், வீடி குறை கிடக்கும், நெருப்பு குச்சி கிடக்கும். இப்ப ஒண்ணுமே இருக்காது. நல்ல சிவ சிவன்னு சிவந்த உதடு தான் இருக்கும், வாசம் ஒண்ணுமே வராது. துடிப்பா இருந்தவன் அமைதியாகுவான். அப்ப நம்ம இன்னும் சந்தோஷப்படுவோம். ஆனா துடிப்பா இருந்த போது அவன் தூள் பாவிக்கல, அமைதியான போது அவன் தூள் பாவிச்சிருக்கான். தூள் பாவிக்காதவனுக்கு மீனை கொடுத்தாம அவன் இறைச்சி வேண்டலையாம்பா, ஆக்கி வச்சா பொறிச்சிருக்கலாமே என்று சண்டை அடிப்பான். எனக்கு இது வேணாம்பா. இது சும்மா இருக்கிறவன் நிலைமை. தூள் பாவிச்சவன் எப்படி தெரியுமா? கறி இல்லடா, ரொட்டி பண்ணி சாப்பிட்றேன், ஆ சரி, அதுவும் இல்லடா, சரி நான் சும்மா படுத்துக்கிறேன். வாரையா, ஆ நிக்கிறியா, ஆ என்ன கேட்டாலும் ரொம்ப அமைதியா. பொம்பளையில எடுத்து பார்க்க மாட்டான், அங்கால சுத்த மாட்டான், ஓட மாட்டான், சின்ன பேச்சு கேட்டுட்டு இருப்பான், வாண்டா வா வா அள்ளண்டா அள்ளுவான், வேலை செய்ய என்ன செய்வான், அமைதியா இருப்பான். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, தண்ணி ரொம்ப குடிக்கானா, சாப்பாட்டுக்கு விருப்பம் இல்லாம இருக்காதா, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. பொக்கெட்டை பாருங்க, பேக்கை பாருங்க. ஒரு ஆள் ஒரு பேரன் சொல்றாரு, சுங்கியம் இருக்குது, பேப்பரை காணல, சுங்கியத்தை வேண்டிக்கான், சுங்கியம் கிடக்குது மேசையில, பேப்பரை காணல. அவனுக்கு அந்த பேப்பர் தான் தேவை. அந்த பேப்பர் ஈய பேப்பருக்கு மேலதான் அந்த தூளை வச்சுட்டு கீழே அப்படியே நெருப்பை பிடிச்ச உடனே கொஞ்சாண்டு புகை வரும். 2000 ரூபாட புகை ஒரு இழுவே 2000 ரூபா முடிஞ்சு. ஒருத்தன் வாரான், எனக்கு ஆண்மையே இல்லாம போச்சு அப்படின்ட்டு ஒருத்தன் வந்தான். என்னடா செஞ்சேன், தூள் இழுக்கிறான். எவ்வளவுடா? 2000 ரூபா. ஏதுல உனக்கு காசு? நான் வேல்டிங் வேலை செய்யறேன், 3000 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு, 2000 ரூபா தூளுக்கு, 1000 ரூபா வீட்டுக்கு. இந்த அடி புள்ள அவனுக்கு எல்லாம் சேர்த்து 1000 ரூபா. காலையில அப்படி சுண்டி விடுறதுக்கு ஒரு 2000 ரூபா. சில நாளையில 2 தடவை இழுப்பேன், பொசிக்கிட்ட கடன் வேண்டுவேன். முதல்ல பொசிக்கிட்ட 2000 ரூபா வேண்டி தூள் அடிச்சுக்கிட்டு தான் வேலைக்கு போவேன். பொல்லாஹ் இப்படி சொல்றான் அவன். என்ன வாழ்க்கை, எவ்வளவு காசை இழந்திருக்கிறான், எவ்வளவு கோடியை இழந்திருக்கிறான். இந்த தூள் குடிக்கிறவன் அந்த தூளு கொடுத்த காசை ஒரு கல்லிலையும் மண்ணிலையும் போட்டிருந்தா ஒரு மாளிகை எழும்பி இருக்கும், ஒரு வீடு கட்டியிருக்கலாம், ஒரு காரு வாங்கியிருக்கலாம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க. நம்ம நம்முடைய குடும்பத்தை பார்க்கணும், நம்ம பிள்ளைகளை எல்லாம் செக் பண்ணணும், எப்படி இருக்கிறான், யாரோட பழகுறான் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம ஏரியாவுல சந்தேகமான இடங்களை உடனே நம்ம பகுதியில் இருக்கிற போலீஸ்ல அதுக்கென்று ஒரு பிரிவு இருக்குது, போய் நம்பரை வேண்டி எடுத்துக்கோங்க, அது அறிவிச்சுடுங்க. என்னமோ இந்த வீட்டுக்கு 4 பேர் வந்து போற மாதிரி இருக்குது சொல்லுங்க. விக்கிரவன் நம்பிடவன் தான் சோனகன் தான்ங்கிறதுக்காக காட்டி கொடுக்காம விட்டுறாதீங்க, காட்டி கொடுங்க.
அவன் எவ்வளவு பெரிய நெருங்கின சொந்த நானாவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், நேரடியா போய் தம்பி சொல்லி பாருங்க, கேட்கலையா காட்டி கொடுத்துருங்க. இவன் தம்பிக்கு நானா முஸ்லிம் சோனகன் தாடி மீசன்னு பார்க்காதீங்க. அவனால நம்ம சமுதாயம் அழியுது. நாளைக்கு நம்ம பிள்ளைகளை இந்த தெருவுல தானே நடமாட விடணும். பயமா இருக்குது சகோதரர்களை, வல்லாஹி பயமா இருக்குது. இருக்கிற பிள்ளைக்கு எப்படி பொண்ணு எடுக்கிற, எப்படி மகளுக்கு மாப்பிள்ளை எடுக்கிறங்கிறது பயமா இருக்குது. எப்படி போய் நுழைஞ்சு பார்க்கிறது ஏழாது. இந்த பல்லு கடையில தூள் வைக்கிறவனை கண்டுபிடிக்கலாம், உதட்டை இழுத்தா தெரியும். அதுவும் ஒரு போதை வஸ்து, போயில வச்சுக்கிட்டு இருக்கிறான், இந்த உதட்டை இழுத்து வைக்கிறான், அதான் அவனை பார்த்தா தெரியும். மத்த பெரிய ஹெரோயின் பாவனைகளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பிளட் டெஸ்ட்ல ஏழும். பிளட் டெஸ்ட்ல அவர் என்ன பாவிச்சுக்க, எவ்வளவு நாளா பாவிச்சுக்க, என்ன வகை பாவிக்காருன்னு அதுக்கென்று ஒரு டெஸ்டிங் இருக்குது. கண்டிப்பா சில கல்யாணங்கள் நடத்துறதுக்கு முன்னால மாப்பிள்ளோட பிளட் சாம்பிள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. கண்டிப்பா செய்யணும். கோவிக்காதீங்க, நிலைமை சீரில்ல, கொஞ்சம் ரத்தம் தாங்கண்டு வேண்டித்தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். வேணும்டா கை சேதம் கடைசியில வரக்கூடாது. அந்த அளவுக்கு நிலைமை அவ்வளவு பேர் பாவிக்கிறான். மெச்சூரிட்டி அதிகமா. அது பாருங்களேன், ஒரே ஸ்கூல்ல 3 கிளாஸ், அதுல ஒரு கிளாஸ்ல முழுசா பாவிக்கான், ஒரு கிளாஸ்ல 2 பேரை தவிர மத்த எல்லாம் பாவிக்கிறான். மத்த கிளாஸ்ல அவனுக்கு கவுண்டிங் தெரியாது என்றால் அதுவும் அதிகம் தான் என்றால் எவ்வளவு பேர் தூள் பாவிக்காங்க. 3 சார் மாதிரி சேர்ந்து கூட பாவிக்காங்கண்டா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு சீர்கேடு நடந்துகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு பாருங்க, இதை தடுக்கணும், இதை இல்லாமாக்கணும், இதை அழிக்கணும். நம்ம தயவு செஞ்சு நமக்கு தெரிஞ்ச இடங்களை வியாபாரம் நடக்குதா காட்டி கொடுப்போம், சந்தேகமா இருக்குதா காட்டி கொடுப்போம், நம்ம பிள்ளைகள் பாவிக்குதா நிறுத்துவோம். பாவிக்க கூடியவங்க தயவு செஞ்சு இதை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்தை எவ்வளவுக்கு நசுக்கும்ங்கிறத உணர்ந்துக்கோங்க. தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. உங்களோட ஆண்மையை இல்லாமாக்கும். ஆம்பளையாவே இருக்க இல்லாட்டி நம்ம வாழ்ந்து வேலை இல்லை. ஆண்மையையும் ஆளுமையும் இல்லாமாக்கும், நோயை அதிகரிக்கும், ஈரலை கெடுக்கும், இரத்த கசிவு ஏற்படும், மூளையில இரத்த கசிவு ஏற்படும், பாரிய நோய்கள் ஏற்படும், திடீர் மரணங்கள் சம்பவிக்கும். இதை நிறுத்துவோம். நம்மளால நம்முடைய சமுதாயம் அழியும், நம்முடைய சமுதாயம் சீர்கெட்டு போகும். அதை நிறுத்துவோம்.